சித்தமல்லியில் பொது மற்றும் இருதய புற்றுநோய்க்கான இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே சித்தமல்லி கிராமத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.கே. சுப்பையா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு திருச்சி காவேரி மெடிக்கல் சென்டர் இணைந்து நடத்தும் இலவச பொது மற்றும் இருதய புற்று நோய்க்கான மருத்துவ பரிசோதனை முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கான பரிசோதனை செய்யப்பட்டு மருத்துவர்களால் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் சித்தமல்லி, நொச்சியூர், பாலவாய், முத்துப்பேட்டை உள்ளிட்ட சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன் பெற்றனர்.
எல்லாருக்கும் அட்மிஷன் போட்டுருமா?
அட ஏன் நீங்க வேற எல்லாரும் போட்டா அப்புறம் என்ன பண்றது?
நம்ம ஓடுற ஓட்டத்துக்கு முதல்ல நம்ம தான் பாத்துக்கணுங்க.
ஒரு இசிஜி மட்டும் எடுங்க. இருதய தொந்தரவு இல்லை, இருந்தாலும் வயசானதுனால இசிஜில ஏதாவது மாறுதல் இருக்கான்னு பார்ப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.